நமக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு தெரியுது, அதை எப்படி கொண்டு போகணுமோ அந்த மாதிரி கொண்டு போகணும். சில பேர் வேலை மாறி கஷ்டப்படுறீங்க, சில பேர் வந்து வேலை வந்து இடமாற்றமாகி கஷ்டப்படுறீங்க, சில பேருக்கு பணியிடை நீக்கமாகி கஷ்டப்படுறீங்க. இது எல்லாமே நடக்குது. ஏன், எதனால் இந்த மாதிரி? ஏன்னா உங்களுடைய ராசி குழப்பமான ராசி, டபுள் மைண்டட் பர்சன். காலையில் ஒரு குணமாக இருந்தால் மத்தியானம் ஒன்று, மத்தியானம் ஒன்றா இருந்தால் சாயங்காலம் ஒன்று, சாயங்காலம் ஒன்றா இருந்தால் பொழுது விடிஞ்சால் ஒன்று. எப்போதுமே பெண்கள் அதிகமாக அழுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த திடீர்னு ஒரு அழறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அது நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அழறது அப்படின்னா சொல்லுமுன்னா கண்ணில் தண்ணி வரதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருப்பீங்க. அதே போல் ஒரு சினிமா நாடகத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று வருது வச்சுக்கோங்க, திடீர்னு இவங்க அழ ஆரம்பிச்சிருவாங்க. நீ ஏன்டா அழற, அவங்க படத்தில் நடிக்கிறாங்க, நீ ஏம்மா அழற அப்படின்னா அது இல்லைங்க தாங்க முடியலைங்க அப்படின்னு சொல்லி அழுவாங்க. இது பார்க்கறது தான். ஆனால் ஆண்கள் அழறது அப்படிங்கிற சில விஷயங்கள் பார்த்துருக்கீங்களா? ஆண்கள் அழறது அப்படிங்கிறது.